ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா உன்னை எப்பொழுது இதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து உள்ளே வர சொன்னதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, நீயும் உன் அம்மா சொன்னவுடன் ஒரு எண்ணை தேர்வு செய்து உள்ளே வந்து விட்டாய். அம்மாவிற்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் உன் மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பங்களை உனக்கு சரி செய்து தருவதற்காக அம்மாவிற்கு ஒரு வாய்ப்பினை அல்லவா நீ கொடுத்திருக்கின்றாய். ஏனென்றால் நீ எப்பொழுதுமே உன் தாயிடம் வந்து, அம்மா, என்னுடைய நிலைமையை மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது, நான் ஏன் இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன், ஏன் என் நிலைமை ஒருபோதும் மாறாதா, நான் இப்படி இருந்து விடுவேன், நான் என்ன, என் தாயை நீ என்னை இப்படி விட்டு வைத்து விடுவாய், என் வாழ்க்கை முழுவதும் எதுவுமே சாதிக்காமல் எதையுமே அடையாமல் வெறுமையாக இப்படி இருந்து விடுவேன் என்று நீ நினைத்தாய் அல்லவா? நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா? அந்த கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு நான் பதில் தர வேண்டும் அல்லவா? அதற்கான வாய்ப்பை தான் நீ எனக்கு இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அந்த வாய்ப்பினை உன் அம்மா நான் சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய நிலைமையை இப்படி இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொல்கின்றேன் கேள். என் குழந்தையே, அதுபோல இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றும் உன் அம்மா உனக்கு நல்ல குறியினை சொல்கின்றேன். நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நிச்சயமாக நல்ல தெளிவு உனக்கு கிடைக்கும் என்று உன் அம்மா நான் மனதார நம்புகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய நிலைமையை நீ மிகவும் மோசமான நிலைமையில் இருந்து கொண்டிருப்பது போன்ற ஒரு எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக அப்படி இல்லை. உன்னை விட மோசமாக எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இரவு உறங்கச் செல்லும் பொழுது உனக்கு உறங்குவதற்கு வீடு இருக்கின்றது, உனக்கு படுப்பதற்கு கட்டில் இருக்கின்றது, கட்டில் இல்லை என்றால் தரையாவது இருக்கின்றதே. என் குழந்தையே, இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் நடுத்தெருவில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ மனதில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையிலாவது நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணம் முதலில் உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் பெரிதாக யோசிக்கின்றாய். எந்த ஒரு காரியத்தையும் சின்னதாக ஆரம்பித்தால்தான் அது பெரிதாக முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இல்லை. நீ ஆரம்பிக்கும் பொழுதே அந்த இலக்கை அடைந்துவிட வேண்டும். அதுதான் நம் இலக்கு. அதை நோக்கி மட்டுமே பயணிக்க வேண்டும்.
இடையில் கிடைக்கின்ற வெற்றி எல்லாம் நமக்கு தேவையில்லை என்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அடைந்தால் அதைதான் அடைய வேண்டும், இல்லையென்றால் வேறு எதுவும் வேண்டாம், அதைவிட குறைவாக எனக்கு எதுவும் தேவையில்லை என்ற எண்ணத்தை நீ மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். அதுபோல எந்த ஒரு விஷயமானாலும் உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்தாமல் நீ இதுவோ அதுவோ என்ற குழப்பம் கொள்கின்றாய். நீ உணர்ச்சிகளால் எப்பொழுதுமே மிகவும் அதிகமான பாதிப்புகளை அடைந்திருக்கின்றாய். எந்த ஒரு விஷயங்களிலும் உனக்கு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டாலும் உன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நீ அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். நீ மற்றவர்களோடு எப்பொழுதுமே உணர்வுகளால் பிணைந்திருக்கின்றாய். வேறு ஒருவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீ அழுது உடைந்து போகின்றாய். என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை நீ சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது அடுத்தவர்களின் பிரச்சனையில் தலையை நுழைத்து விடுகின்றாய். தேவையில்லாமல் அந்த பிரச்சனைகளையும் சேர்த்து நீயே வாங்கிக் கொள்கின்றாய். நான் மற்றவர்களில் பிரச்சனையில் தலையிடக்கூடாது என்று சொல்ல வரவில்லை. ஆனால் நீ என்ன செய்கின்றாய்? உனக்கு தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைத்து தேவையில்லாமல் வாங்கி கட்டி கொள்கின்றாய். அதன் பிறகு எனக்கு ஏன் இந்த நிலைமை, என்னை ஏன் இத்தனை கஷ்டப்படுத்துகின்றீர்கள் என்று என்னிடம் இருந்து கேட்கின்றாய். இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே மனதில் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்கள். இந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வாழ்க்கை நான் உனக்காக கொடுத்தது. நீ அதனை எப்படி சரி செய்து வாழ வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களில் போய் நுழைந்து கொண்டு அந்த பிரச்சனைகளையும் சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு சேர்க்கக்கூடாது. என் குழந்தையே, அப்படி நீ செய்த பல பிரச்சனைகள் இன்றும் உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. என் வாக்கில் உண்மை இல்லை என்றால் நீ என்னிடம் சொல். உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டிருப்பவள். உனக்கே தெரியாத பல விஷயங்கள் கூட உன் அம்மா எனக்கு தெரியும். நீ மனதில் நினைப்பது மற்றவர்களுக்கு கேட்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எல்லாம் எனக்கு கேட்கும். உன் தாய் அந்த அளவில் எனக்கு எல்லாம் கேட்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது கஷ்டங்கள் ஆனாலும் சரி, சந்தோஷங்கள் ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு நீ தீங்கு நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் எனக்கு தெரியும். நாம் மனதிற்குள் தானே நினைத்தோம் என்று நீ நினைக்கக்கூடாது. நீ மனதில் நினைத்தது கூட இன்னொருவருக்கு கேட்கும் என்று எண்ணம் முதலில் இருக்க வேண்டும். நான் அப்படி செய்ய வேண்டும் என்று தான் நினைத்தேனே தவிர ஒருபோதும் அவருக்கு அந்த கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருந்ததில்லை என்று நீ எளிதாக சொல்லிவிட்டு தப்பித்துக் கொள்வாய். ஆனால் எனக்கு தெரியும் அல்லவா, நீ மனதில் நினைத்தது நீ அதை செய்யவில்லை என்றாலும் நீ நினைத்ததை மிகப்பெரிய தவறு என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன்.
உன்னுடைய நிலைமை இப்படி இருக்கப் போவதில்லை. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிரந்தரமானதும் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. நீ அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றாய். நிரந்தரமான அன்பு, உண்மையான அன்பு நமக்கு கிடைத்து விடாது என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் சில சமயங்களில் உண்மையான அன்பு கிடைக்கும் பொழுது கூட அதனை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் நீ விட்டு விடுகின்றாய். அதற்கு உன்னுடைய சில தேவையற்ற எண்ணங்களும் தேவையில்லாத செயல்களும் தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. நீ உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள் என்று வருத்தம் கொள்வதை விட நீ அதற்கான காரணம் உன்னிடம்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நடந்தது எல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்காமல் இருந்தது விட்டு போகட்டும். ஆனால் இனிமேல் உன்னுடைய நிலைமை இப்படி இருக்கப் போவதில்லை என்று உன் அம்மா உனக்கு வாக்குறுதி அளிப்பதற்காகத்தான் இப்போது வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தையின் நிலைமை மோசமாகத்தான் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ மிகவும் மோசமான நிலையில் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உன்னுடைய நிலைமை எவ்வளவோ பரவாயில்லை என்று நீ சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த நிலை மாறும் பொழுது உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய நிலைமையையும் நிச்சயமாக மாறிவிடும். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற இடத்திற்கு நிச்சயமாக வந்து விடுவாய். உன் அம்மாவின் ஆசீர்வாதங்களோடு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உனக்கு நடக்க இருக்கின்றது. நான் சொன்னதை செய்கின்ற குழந்தை, இந்த தாயின் மீது முழு நம்பிக்கை வைக்கின்ற குழந்தை, உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி காட்டுவேன் என்று உனக்கு சத்திய வாக்கினை இங்கே தந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இனிமேல் நீ ஒரு கஷ்டமும் பட வேண்டியதில்லை. எடுக்கின்ற முடிவுகளை தெளிவாக அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைக்காது அவரவர் பிரச்சனைகளை அவரவர்கள் பார்த்து கொள்வார்கள். உதவி என்று உன்னை நம்பி வந்து வென்றால் மட்டும் நீ அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்து கொடு. அதை செய்யாமல் தவிர்க்க வேண்டாம். ஆனால் நீயாக வம்படியாக சென்று வம்புகளை இழுத்து கொண்டு வராதே. பின் உன்னுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய எதிர்காலம் நீ முன்னேற வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது விட்டுவிட்டால் நிச்சயமாக மீண்டும் உன்னால் அந்த இடத்தை பெற முடியாது என்பதனை புரிந்து கொண்டு நான் உனக்கு காட்டுகின்ற பாதையில் நீ நல்லபடியாக கடந்து செல்ல வேண்டும். தீய பழக்கங்களை எல்லாம் விட்டு ஒழித்து நல்ல பழக்கங்களை மட்டுமே கை கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு காட்டுகின்ற நல்ல வழியில் நீ நடந்து செல். நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கான வெற்றியினை தருவது உன் varahi அம்மா நான் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வராகியானவள் நான் உனக்கு நிச்சயமாக வெற்றியை தந்து விடுவேன். உன்னிடம் இருக்கின்ற சிறு சிறு குறைகள், சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கி நீ நல்ல நிலையை அடையப் போகின்றாய். எல்லாவற்றிற்கும் உன்னுடைய ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகியானவளின் வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ உன்னிடம் இருக்கின்ற தீயதை எல்லாம் விட்டு ஒழித்து நல்ல பாதையை நோக்கி இந்த அம்மா கரம் பிடித்து வா. உன்னை நான் நல்ல வழியில் அழைத்துச் செல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.